அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடில் நீராகாரம் பற்றி சொல்லியிருப்பேன். அதில் வந்து நீ தண்ணி கூட கொஞ்சம் கல்லுப்பும் ஒரு முழு வெந்தயமும் சேர்த்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பேன். முழு வெந்தயத்தை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதுக்கு தான் ஒரு வெந்தய பொடி ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன். அதுக்கு வந்து அதுவும் முளைக்கட்டின வெந்தய பொடி. இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முதல்ல நான் ஒரு கப்பு வெந்தயத்தை எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 நேரம் நல்லா சுத்தப்படுத்தி, கழுவி சுத்தப்படுத்தி அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நிறைய தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சு ஒரு நாள் முழுக்க அப்படியே ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் மறுநாள் அதை எடுத்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு அதை வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் அப்படியே கொஞ்சம் பரவலாக போட்டு அந்த ஹாட் பாக்ஸை நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். இது ஒரு நாள் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு மறுநாள் பார்த்தோம்னா இந்த வெந்தயம்லாம் நல்லா முளைச்சி வந்திருக்கும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணும். வெயில் அதிகமாக இல்லாத இடமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணலான்னா இதை லேசாக உலர்த்திட்டு ஒரு வெறும் பாத்திரத்தில் போட்டு கடாயில் போட்டு லேசாக வறுக்கணும். கருகிடக்கூடாது. கருகுனா ரொம்ப கசந்துரும். ஏற்கனவே வெந்தயம் கசப்பு, அதில் கருகுச்சுன்னா ரொம்பையும் கசந்துரும். அதனால் கருகாமல் லேசாக சூடானால் போதும். அப்புறம் அதை இறக்கி வச்சு நல்லா அது சூடு ஆறின பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்தில் பொடிச்சு வச்சுக்கிடணும். இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தினமும் காலையில் நீ தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இது கலந்தால் போதும். போட்டு நல்லா குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா உடம்புக்கு இது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் கசப்பு தன்மையோடு இருக்கும், அவ்வளோதான். இது வந்து நல்லா வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் நல்லா குணமாக்கும். அப்புறம் வந்து இந்த Ulcer ப்ராப்ளம், Piles problem இதெல்லாம் நல்லா கட்டுப்படும். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே Sugar நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.